வசந்த நகர் மக்கள் பொதுநலச் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை கொக்கரகுளம் ரோஸ் மஹாலில் வைத்து நடைபெற்றது. சங்க தலைவர் ரெங்கராஜன் தலைமை தாங்கினார். செயலாளர் முருகப்பா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தச்சை மண்டல சேர்மன் ரேவதி பிரபு கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். சங்கத்தின் புதிய தலைவராக ஸ்டாலின் டேவிட், செயலாளராக மணிகண்டன், பொருளாளராக ஹரி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நிகழ்ச்சியில் முந்தைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு விருந்து வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை துணைத் தலைவர் ஜபருல்லா, பொருளாளர் முருகேசன் ஆகியோர் செய்திருந்தனர்.
சந்தாதாரர்கள் விவரங்கள் ஒவ்வொருவராக அழைக்கின்றேன். வந்து சிறப்பு பரிசினை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வி. வெங்கடேசன் அவர்கள், திரு முகமது ஆதாம், ஜமருல்லா சார் அவர்கள் அவர்கள்
Sankar Narayanan sir. Ah sir, Sankar Narayanan sir.
அக்கா இங்க சேர்ந்து நின்னுங்க, இங்க வாங்க.
Sir. Mylvanan sir. Doctor Moideen sir வீட்டில் இருந்து யாராவது சார்.
Sivasubramanian sir வர முடியுமா? Shankar, Murugesan, Nurul sir, Senthil Lakshmi, Ramayanan, Manikandan sir வீட்டில் வரல, நான் வீட்டில் வாங்கல வந்து வாங்கி. லாயர் ஆஃபீஸ் தானே, யாருமே வரலையா? அவங்க இதுல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? லாயர் ஆஃபீஸ் கமலநாதன் சார் ஆஃபீஸ்ல இருந்து, சங்கரபாண்டியன் சார் வீட்டுல இருந்து யாராவது வந்திருக்கீங்களா? சங்கரபாண்டியன் சார் வந்திருக்காங்க. சார் நான் நீங்க வந்து கவனிக்கல. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திரும்ப திரும்ப நிரந்தர பொருளாளர் நிரந்தர பொருளாளர்னு சொல்லி நம்மளை
பார்க்கும்போது மிக்க மகிழ்ச்சி. நமது சங்கம் தொடங்கிய போது எந்த அளவுக்கு கூட்டம் இருந்ததோ அதே அளவுக்கு இப்போதும் கூட்டம் இருக்கும்போது பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. என்னோட பயணித்த அனைத்து நண்பர்களுக்கும் முதலில் என்னோட ஆபீஸ் பேரர், என்னுடைய நிர்வாகிகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். என் நாங்கள் இருக்கும் நான் என் தலைவராக இருக்கிற காலத்தில் என்னுடைய பயணத்தை தொடங்கிய மரியாதைக்குரிய நண்பர் முருகேசன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நண்பர் செயலாளர், எங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்த செயலாளர் வந்து ஒரு தலைவர் என்ன பேர் வாங்குறது வந்து நம்ம தலைவர் கையில் கிடையாது. தலைவர் வந்து மல்லு கட்டி போட்டு ஜம்முன்னு வந்து கடைசி நேரத்தில் உட்காருவார். செயலாளர் தான் அவ்வளோ ஒரு சங்கத்தை இயக்கக்கூடிய முதுகெலும்புன்னா செயலாளர் தான். அந்த தகுதி வந்து நம்ம செயலாளருக்கு இருக்கு. இந்த அழகான வேளையில் அவரை நான் பெருமைப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். என் அவருடைய உழைப்பு நமது சங்கத்திற்கு மிக அதிகம் என்பது மிகையாகாது. அடுத்ததாக நம்ம பொருளாளர் அவரோட திறமையை அவரோட ஆண்டறிக்கை வாசிப்புலேயே நீங்கள் அநேகமாக புரிஞ்சிருப்பீங்க. அதனால் அவரை பற்றி நான் மிகவும் பெருமைப்பட பேச இதற்கு மேலே விரும்பவில்லை. நமது துணைத் தலைவர் அவர்கள் மரியாதைக்குரிய ஜவஹர்லால் அவர்கள், அவரை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் என்னோட ஆஃபீஸ் பேரருங்கிற ஒரு சின்ன இதுக்காக வேண்டி நான் அவரை ஹைலைட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த ஊரில் ஒரு சின்ன ஒரு மா ஒரு முள்ளு செடி வெட்டினாலும் ஜவஹர்லாவை தான் தேடணும், என்னன்னாலும் சரி. ரெண்டாவது, இந்த நேரத்தில் வந்து நம்ம சேர்மனுக்கு அவர் ரொம்ப நெருக்கமாக இருந்ததுனால பார்த்துருப்பீங்க, அநேகமாக எல்லாம் வா எல்லாம் வாட்ஸ்அப்பில் போட்டுக்கிட்டு தான், குரூப்பில் போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அவங்க ரெண்டு பேரோட நட்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது அவர் உங்கள் முன்னாடியே தான் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அந்த அளவுக்கு ஃபோன் பண்ணோன்னு அண்ணன் சொல்லுங்கண்ணே, அந்த வார்த்தையை தவிர ஒரு வார்த்தையே வராது நம்ம சேர்மன் வாயில். அதே மாதிரி நீங்கள் வர வேண்டாண்ணே, நீங்கள் எதுனாலும் ஃபோனில் சொல்லுங்கண்ணே, அது போதும். ஃபோனில் சொன்னால் அடுத்த நிமிஷம் நான் ஆள் அனுப்புகிறேண்ணே. அனுப்பிட்டாங்க. லைட் எரியல, மூணு மணி நேரத்தில் லைட் அவ்வளோ லைட் எரிஞ்சிச்சு. பார்க்க க்ளீன் பண்ணுறதுக்கு ஆள் அனுப்பிச்சோமா, நீங்கள் வர வேண்டாண்ணே, நீங்கள் ஃபோனில் சொன்னால் போதுங்கண்ணே, நான் ஆள் அனுப்புகிறேண்ணே. இந்த